Anandhi talks hundred percent non stop entertainment. நல்லா கம்பி கட்டுறீங்க. விஜயகாந்துக்கு இதுவரை அஞ்சலி செலுத்த வராத நடிகர்கள் விலாசும் நெட்டிசன்ஸ். விஜயகாந்த் மறைவுக்கு ஒட்டுமொத்த திரைத்துறையுமே நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திய போதும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் சப்பையான காரணத்தெல்லாம் சொல்லி அஞ்சலி செலுத்த வரல. மதுரையிலிருந்து சென்னை வந்த விஜயகாந்த் அவரின் நிறத்தால் பல அவமானங்களை சந்திச்சப்பையும் உழைப்பை மட்டுமே மூலதனமா நம்பிய விஜயகாந்துக்கு நிறம் ஒரு தடையாவே இல்லை. ஜெயிப்பது மட்டுமே எண்ணமாக இருந்துச்சு. ஆனா அந்த நிறமே தமிழ் மக்கள் மத்தியில அவருக்கு மிக பெரிய நெருக்கத்தை ஏற்படுத்துச்சு. விஜயகாந்தோட தீவிர முயற்சியால எம் ஏ காஜாவின் இயக்கத்துல இனிக்கும் இளமைன்ற படத்துல வில்லனா அறிமுகமானாரு விஜயகாந்த். அதுக்கப்புறம் ஆர் செல்வராஜ் இயக்கத்துல அகல் விளக்குன்ற படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல பேரை கொடுத்துச்சு. சட்டம் ஒரு இருட்டறை விஜயகாந்தோட திரைப்பயணத்தையே மாத்துச்சு. நடிகராக இருந்த விஜயகாந்தை நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்த்திச்சு இந்த படம். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்டரா அறிமுகமானதும் இந்த படத்தில் தான். இதை தொடர்ந்து சிவப்பு மல்லி, நெஞ்சில் துணிவிருந்தால், சாதிக்கொரு நீதி, நீதி பிழைத்தது, பார்வையின் மறுபக்கம், சிவந்த கண்கள், பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, ஆட்டோ ராஜான்னு பல வெற்றி படங்கள்ல நடிச்சு உச்சபட்ச நடிகரா மாறிட்டாரு விஜயகாந்த். அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்தின் தலைவர், அரசியல், சினிமான்னு படு ஆக்டிவாக இருந்த விஜயகாந்த் கடந்த சில வருஷமா உடல்நலக்குறைவு காரணமா முடங்கி போயிட்டாரு. அரசியல் வேலைகளை அவரோட மனைவி கவனிச்சுட்டு வந்தாங்க. இதையடுத்து கடந்த வியாழக்கிழமை உடல்நலக்குறைவு காரணமா விஜயகாந்த் உயிரிழந்தாரு. அவரோட உடலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல நாடுகளை சேர்ந்தவங்களும் அஞ்சலி செலுத்தினாங்க. விஜயகாந்தின் இறுதி சடங்கு நடந்தப்போ கோயம்பேடு சாலையை ஸ்தம்பித்து போச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பேர் அஞ்சலி செலுத்தினாங்க. ஆனா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் அஜித், சூர்யா, தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்புன்னு யாருமே நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தல. விடாமுயற்சி ஷூட்டிங்குக்காக அஜர்பைஜானில் இருக்கும் அஜித் வர முடியலன்னாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது வெளியிட்டிருக்கலாம். அது கூட செய்யாதது அஜித் ரசிகர்களை வருத்தமடைய செஞ்சிருக்கு. மேலும் அஜித் பிரேமலதாவிடம் போனில் பேசியதா சொல்லப்படுது. சியான் விக்ரமும் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தல. சூர்யா விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஷூட்டிங்குக்காக வெளிநாடு போயிருக்கிறதால நேர்ல வந்து அஞ்சலி செலுத்த முடியவில்லைன்னு சொல்லப்படுது. சூர்யாவோட தம்பி கார்த்தி, அவங்களோட அப்பா சிவகுமாரும் விஜயகாந்த் அஞ்சலி செலுத்தல. அதே மாதிரி தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் யாருமே அஞ்சலி செலுத்தல. இதனால கடுப்பான நெட்டிசன்ஸ் யார் எங்க இருந்தா என்ன, விமானத்துல வந்துட்டு அஞ்சலி செலுத்திருக்கலாமே, ரஜினி படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு வரவில்லையான்னு நெட்டிசன்கள் அவர்களை விளாசி வராங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.